ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் காட்ட போகிற சாரி பார்க்க ரெடியா நீங்கள்? ஓகே, பாருங்க. சாரி பார்த்தீங்களா? ரொம்பவே பியூட்டிஃபுல்லான சாரி, சூப்பரான சாரி. பாருங்கள், நான் உங்களுக்கு கிட்டவாகவே உங்களுக்கு நான் ஷூட் பண்ணி காட்டுறேன். அந்த குவாலிட்டியை பாருங்கள். இந்த குவாலிட்டியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த சாரிக்கு நாங்கள் இந்த ப்ரைஸ் கொடுத்து எடுக்கலுமான்றது உங்களுக்கு தெரியும். அவ்வளவு குவாலிட்டியான சாரி எங்கள்கிட்ட சீப்பாக கிடைக்கிது. நாங்கள் டிரெக்டாக இந்தியாவிலேருந்து டீல் பண்ணி எடுக்கிறதால எங்கள்கிட்ட சீப்பாக கிடைக்கிது. இந்த சாரி வேணுமென்னு சொல்லி சொன்னால் நான் இந்த வீடியோ கீழே எங்களோட ஃபோன் நம்பரை மென்ஷன் பண்ணுவேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா சரி. இது மட்டும் இல்லை, நிறைய இதை மாதிரி கலர்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், சாரி அழகாக இருக்குல்ல? சூப்பர் சூப்பர்வான சாரி. இந்த சாரி நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா நீங்கள் யூனிக்காக தெரிவிங்க எல்லாருக்குள்ளேயும். எல்லாரும் கேட்பாங்க, எங்கே இந்த சாரி வாங்கினீங்க, எங்கே இந்த சாரி வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. கேட்கும்போது மறக்காமல் சொல்லிடுங்க, இந்த ஃபோன் நம்பரையும் கொடுத்துருங்க எங்கே வாங்கினதுன்னு சொல்லி. சரியா? இது வந்து Karizma SILK. இந்த பல்லு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக கிடைக்கிது. பார்த்தீங்களா? நான் சொல்கிறது சரிதானே? எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும் பார்க்க. நான் எவ்வளோ கிட்ட எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இந்த பார்டர் ரொம்பவே சூப்பரான சாரி, அழகாக இருக்குது. நான் இப்படி எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. க்ரீன் கலரில், ஆப்பிள் க்ரீனில் இந்த ஷர்ட் கலர் மாதிரி இந்த ஆரஞ்சு கலர் வந்திருக்கு. இந்த கலர்ஸ்லேயே எங்கள்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த மெ இந்த வீடியோ பார்த்த உடனே எங்களுக்கு மெசேஜ் போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் நான் இந்த சாரீஸை உங்களுக்காக சேவ் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுவேன். நீங்கள் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி செய்யலாம். உங்களோட வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக. போஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் காசு கொடுங்கோ. ஓகே. நீங்கள் ஃபாரினில் இருந்தால் கூட உங்களுடைய அக்கா, தங்கச்சி, உங்களுடைய அம்மா அப்படி ரிலேஷன்ஸுக்கு நீங்கள் எடுத்து கொடுக்குறேன்டா கூட எங்கள்கிட்ட நீங்கள் ஆர்டர் தந்தீங்கன்னா நாங்கள் கொண்டு உங்களோட வீட்டுக்கே கொடுத்துடுவோம். போஸ்ட்மேன் கொண்டே கொடுத்துருவேன். இங்கே பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஆர்டர் சாரி. ஸ்டாக் வந்த உடனே இதெல்லாம் கிளியர் ஆகிட்டுது. இப்போ இதில் ஒரு ரெண்டு சாரி தான் இருக்குது. உங்களுக்கு இந்த சாரி வேணுமென்னு சொல்லிச்சுன்னா எனக்கு உடனும் எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. ரெண்டுலேருந்து நாலு நாளைக்குள்ளே உங்களுக்கு இந்த சாரியை நான் எடுத்து கொடுப்பேன். பார்த்தீங்களா? ஹெட் பீஸை பார்த்தீங்களா? ஆப்பிள் க்ரீனுக்கு ஆரஞ்சு நல்லா இருக்குது தானே? குவாலிட்டியை பார்த்தீங்களா? சாரியின் குவாலிட்டியை பார்த்தீங்களா? சூப்பர் தானே? இந்த கலர் இருக்குது, இது இன்னும் இருக்குது. உங்களுக்கு வேணுமென்னு சொல்லி சொன்னால் இது மட்டும் இல்லை, இன்னுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுமென்னு சொல்லி சொன்னால் உடனே உங்களோட வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். Thank you.